வணக்கம். என் பேர் வந்து தினேஷ். நான் இந்த BA Magnet வரத்துக்கு முன்னாடி வந்து நான் ஷேர் மார்க்கெட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு என்னோடய சுச்சுவேஷன் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது, சொல்கிற அளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் சார் வந்து எனக்கு இந்த ஃப்ரீக்குவன்சி இந்த செஷனில் அட்டன் பண்ணிவிட்டு அந்த மணி ஃப்ரீக்குவன்சி இது எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரீக்குவன்சி பண்ணதும் வந்து எனக்கு ஒரு 3 நாள்லேயே நல்ல பெரிய சேஞ்சஸ் தெரிஞ்சுது. நான் அவரை பார்த்து என்னோடய சுச்சுவேஷனை சொன்னப்போ இருந்த நானும் அந்த ஃப்ரீக்குவன்சி டாஸ்க் பண்ணிவிட்டு அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து அந்த 3 நாள் பொறுத்து எனக்கு நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சுது. என்னோடய சுச்சுவேஷன் எல்லாமே கொஞ்சம் அப்படி அப்படியே மாற ஆரம்பிச்சுது. என்னோடய பிஸ்னஸ்லேயும் ப்ராஃபிட் வர ஆரம்பிச்சுது. ஷேர் மார்க்கெட்டில் நான் ஒரு 8,000 10,000 ப்ராஃபிட்டே பண்ணிட்டேன். என்னோடய மைண்டை வந்து எனக்கு ஒரு இந்த ஃப்ரீக்குவன்சி பண்ணுறப்ப எனக்கு வந்து ஒரு வாய்ஸ் வந்து என்னை கைட் பண்ணுது, இப்படி பண்ணு, இது இந்த ஸ்டாக் எடு, இதை இப்போ பை பண்ணு, இதை இது பண்ணுன்னு அப்படின்னு ஒரு எனக்குள்ளே இருந்து ஒரு வாய்ஸ் வந்து என்னை கைட் பண்ணுது. அது அந்த ஃப்ரீக்குவன்சி பண்ணதால தான் அது இதுவாச்சு. நான் அதை சார்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு. அவர் அதை இது பண்ண அவர்கிட்ட ஃபாலோ சொன்னேன். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த இது ஃபாலோ பண்ணேன். இது என்னோடய லைஃப்பில் வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்கு. இதுக்கு நான் முதல்ல சாருக்கு வந்து thanks பண்ணுறேன். அப்புறம் பிஎம் மேக்னெட்டுக்கு என்னோடய ஹார்ட்ஃபுல் thanks. அப்புறம் யூனிவர்ஸுக்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாகவும் thanks to the universe and grateful to the universe. சாருக்கு ரொம்ப thanks, என்னை இந்த அளவுக்கு கைட் பண்ணி ஒரு பெரிய மிராக்கல் நடந்திருக்கு. அதுக்கு சாரோட கைடன்ஸும் அந்த அவரோட அந்த அவர் கொடுத்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன், அவர் கரெக்டாக அந்த ஃப்ரீக்குவன்சி இதெல்லாம் அந்த பண்ணது தான் முழுக்க காரணம். இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ ரிசல்ட்ஸ் வரும்னு நானே எதிர்பார்க்கல. Thank you sir.